வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். நானும் லைவுக்கு வந்து ஒரு வாரம் மேலே ஆகுது நினைக்கிறேன். ஒரு வாரம் இல்லை, இந்த சண்டேல வந்திருப்பேன். அதுக்கப்புறம் லைவ் சரியாக வரதில்லை. கரெக்டா? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம். எல்லாரும் லைவ் வந்திருக்கீங்க போல. வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணாதான் யார் பார்க்குறீங்கிறது தெரியும். அவங்க பரவாயில்ல, லைக் போட்டு போட்டு இருக்கீங்களா? Super super super. அதான் கரண் போஸ் தான் நினைக்கிறேன். இப்போ வணக்கம் யோகி, கரண் போஸ், பிரியா, திவ்ய பார்க்கவில்லை, ஆளே காணோம். எங்கே தான் போனான்னு தெரில. பார்ப்போம். லாவண்யா சிஸ்டர், அப்புறம் வந்து வர்ற இன்னைக்கு யார் யார் வராங்க பார்ப்போம். ஓகேங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழம் மாநிலம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். என்ன லைவ் போட்டு போடுறது வள்ளியே. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழம் மாநிலம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆனால் கமெண்டே காணா. கமெண்ட் செக்ஷன் எல்லாம் லாக் பண்ணி வச்சிட்டாங்க. நமக்கு யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க, அது என்னன்னு தெரியல. பார்ப்போம். எல்லாம் பொறுமையாக வரலான்னு காத்துன்னு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். தோசை மீன் குழம்பு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். பாருங்க எவ்வளோ வேறு வருது. சரி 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 சரி. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம்.
இன்னும் யாரையுமே ஆளை காணோம். நான் மட்டும் தனியா பேசணும் அதுதான் நினைக்கிறேன். சரி ஓகே, அப்புறம் அதான் உங்க விருப்பம்னா நம்ம தனியா பேச வேண்டியதுதான். என்ன சொல்றது, கரெக்ட் தானே? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கிறது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். யாரும் வரமா தெரியல. வணக்கம், வாங்க. கரண் போஸ், நீ தான் லைக் போட்டு போட்டுருன்னு தெரியும். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? வணக்கம் கரண் போஸ், என்ன ஸ்பெஷல்? செகண்ட் லைக் வந்திருக்கு. என்னடா இது ஆச்சரியமா இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் பிரியா சாப்பிட்டியா? பிரியா எங்க வந்தாங்க? பிரியா என்ன வரவே இல்லையா? சாப்பிட்டோம் ப்ரோ. நான் சா பிரியா என்ன வரவே இல்லை. அதுக்குள்ள பிரியா சாப்பிட்டீங்க கிடையாது பத்தியா? ஆனா வேற லெவல் தான் நீங்க. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். நான் பிரியா பைத்தியம். அப்படியா? என்னடா இது? ஓ, பிரியா மேல பைத்தியம். Okay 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 bro, okay bro, super super. எங்க பிரியா வாழக்கானா? எங்க தான் போனாங்க பிரியா? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம்.
அக்கா சாப்பிட்டாங்களா ப்ரோ? சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க ப்ரோ, எல்லாம் சாப்பிட்டாங்க. ஃபோன் பேசினாங்க, சாப்பிட்டாங்க. அவங்களும் தோசை தான் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் லைவ் வரலையே ப்ரோ, நான் ஹாய் சொல்லிட்டு போயிட்டேன். நான் நான் வேலை இருந்துச்சு, அதான் ஹாய் மட்டும் சொன்னேன். அதுவும் ஈவினிங் தான் சொன்னேன் ஹாய்னு. மார்னிங் நான் லைவ் வரவே இல்லையே. பிரியா ஈவினிங் லைவ் வந்தானாவா? வந்தானாவா? நான் பார்க்கல ப்ரோ. நான் வந்து ஃபஸ்ட்டு லைவ் வந்தால் வந்துட்டு உடனே ஹாய் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் வந்துச்சு போயிட்டேன். நான் மறுபடியும் லைவ் விட்டு வெளில போயிட்டேன். ஏன் நீங்கள் லைவ் வராமல் எங்கே போனீங்க? நீங்கள் எனி டைம் லைவ்ல தானே இருப்பீங்க. ஆ கரம்போஸ், நீங்கள் எனி டைம் லைவ்ல தான் இருப்பீங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Priya ex lover waiting. Ex லவரா? யார் அது? நீ எக்ஸ் லவரா பிரியா? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். வந்தீங்களா? Okay okay okay, super super. நான் தான் வந்து போயிட்டேன் உடனே. யோகி எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? லைவ்ல வரானா வரலையா?
ஹாய் ஹலோ வணக்கம். லைவ்ல வர யாரும் வரவே மாட்டுறாங்க, என்னதான் ஆச்சு நம்ம லைவுக்கு? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம். Chapati chicken, okay okay okay, chicken சேர்வையா? Okay okay, super super. ஓ நீங்களா? Okay okay okay. அப்போ இப்போத்தி லவர் யாரு? நீங்களே எக்ஸ் லவருங்க லவருங்க ஏதாவது சொல்லிட்டு போங்களா. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். கரண் பாஸ், நீ மொபைல் அக்சசரிஸ் தானே செல் பண்ற? என்னென்ன அக்சசரிஸ் செல் பண்ற கரண் போஷ்? என்னென்ன அக்சசரிஸ் செல் பண்ற நீ? எல்லாமே வா. ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம். என்னது வரல மச்சான், மிஸ் you. அப்படியா? நானும் தான் தம்பியை மிஸ் பண்றேன். எங்க தான் இருக்கிறான்னு தெரியல. இன்ஸ்டாகிராம்ல கூட ஒரு மெசேஜ் பண்றதில்ல. அந்த அளவுக்கு அவர் பிஸியா இருக்கார் போல. அவர் ரொம்ப பிஸி அவரு. விடுங்க பார்ப்போம். ம் ஆல் ப்ரோ. ஓ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஓ எல்லாமே வா. Okay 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 okay, super super. டெம்பர்லாம் உனக்கு என்ன ப்ரைஸ் வருது? இல்லை இன்ஸ்டாவில் எல்லாமே அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் வருது டெம்பரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா என்ன? உன்னோட பிஸ்னஸ்லாம் எதுவும் கேட்கல, சும்மா சொல்லு தெரிஞ்சுக்கிறேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். ஏன்னா அதோட ப்ரொடக்ஷன் சார்ஜஸ் எவ்வளோ? அதை ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு மே எப்படி கொடுப்பாங்க? ம் இல்லை பத்து ரூபாய்க்கு வருதா? ஒரு டெம்பர் பத்து ரூபா. ஆமாம், பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வருதாண்ணே உண்மையாவா? ஆனால் பத்து ரூபாய்க்கு வர ஒரு டெம்பரை நூறு நூற்றி எண்பதுன்னு சேல் பண்ணுறாங்க. அதில் எத்தனை மடங்கு ப்ராஃபிட் வருது பாரு. அந்த மாதிரி தான் நீயுமா? தேர்ட் லைக் யாரு ப்ரோ? தேர்ட் லைக் எனக்கு வரவே இல்லையே. உங்களுக்கு இப்போ முன்னாடியே கம்மி, எனக்கு இன்னும் வரல பாரு. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ப்ரோ நீ மட்டும் தான் கமெண்ட் பண்ணுற, வேற யாருமே கமெண்ட் பண்ணல. சீக்கிரமா லைவ் வந்துட்டு இருக்கேன், அதனால யாருக்கும் தெரியல எனக்கு. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம். ஆல் பேபி வாங்க பேசலாம். பேபியா? Okay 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 okay, super super. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். யாரும் வரமாட்டாங்க போல, நம்மளே நம்மளே தான் பார்த்துக்கணும் போல. எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்டுமே இல்லையே. ஆல் ஹாய் வாங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் பேசணும் கருணை, வேற யாரும் வரமாட்டாங்க போல, வாய்ப்பே இல்லை போல. ஒம்பது பிஎம்க்கு லைவ் வாங்க ப்ரோ. மணி எட்டு ஐம்பது ஆயிடுச்சு. சரி, நான் அப்போ நைன் ஓ கிளாக் வரேன்.